Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ஸோ இப்போ நான் அவரைக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சு அதை நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். நல்லா சூடானது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச அவரைக்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அவரைக்காயில் வந்து ரொம்ப நிறைய சத்து இருக்குது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது அவரைக்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் தட்டு போட்டு மூடி குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ அதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வதக்கியாச்சு.